இப்போ தொடர்ந்து வீட்டில் ரெண்டு வீடியோ போட்டுருக்கோமே நம்ம.
இல்லாட்டா நீ வெளியில
என்ன நீங்க சாப்பிடுற வீதம் வந்துட்டு 100க்கு 25 வீதமாக கிடக்கு.
அப்படி போட மாட்டேன். நான் போடுவேன் போடுவேன்.
நான் அம்மாக்கு
அவ அங்க இருந்தோண்டு எங்களுக்கு சமைச்சு தரா, அதை சமைச்சு சாப்பிட சொல்லி அவ இங்க வர நாங்க சமைச்சு.
எனக்கு வந்துட்டு ரெண்டு எலும்பு சைட் பக்கம் முறிஞ்ச மாதிரி கிடக்குது. அதால வந்து சாப்பிட்டா புரிஞ்சுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் அம்மம்மா
நான்
ஆமாமா, ஓகே. இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு மூத்தத்தில் அன்னைக்கு நல்ல மழை ஒன்று வர போது நம்ம நல்ல மழை ஒன்று வரப்போது நம்ம அப்படி சோக்காகி நிற்கிறீங்க.
முத்தத்துல
சோக்காக இல்லை.
அப்ப
நான் ஆள்
அவாக்கு தண்ணி விடாக்கிதான் போல நான் பிடிச்சது அள்ளி கொடுக்கணும்.
தண்ணி உடைக்க அதான் வந்து தம்பிக்கு,
சிங்கள வயல போயில அள்ளி கொடுக்கணும்.
தண்ணியெல்லாம் போகணும்.
அதான் தம்பிக்கு மடிக்கிறேன் தம்பி.
ம் தண்ணி தலையில
சரி. அப்போ வந்துட்டு நாங்களே இல்லை கதைச்சு இருக்கோம்னா உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ தொடர்ந்து வீட்டு ரெண்டு வீடியோ போட்டுருக்கோமே நம்ம.
இல்லாட்டா நீ வெளியில வர நீ. அதான்.
பழமையாக வீட்டாண்டு போடுறோம், எப்பவுமே வீட்டாண்டு தான் போடுறோம். அப்போ நேற்றுமே வந்துட்டு வீட்டை வச்சு தான் வந்துட்டு வீடியோ போட்டாங்க. உண்மைக்கு அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமே. நல்ல மாதிரி அம்மா வந்து கவலைப்படாதீங்க, நல்ல மாதிரி இருக்கு, பியூசன் இருக்க கவலைப்படாதீங்க உள்ள சொல்லி செய்வோம்.
ம்
பியூசன் நல்லா வச்சு பார்க்க மாட்டேன், நல்லா பார்ப்பேன் இல்லை ஓமண்டோன்.
ம் ம் ஓ
சரியா? சரி. அப்படி இருக்க வந்துட்டு இன்றைய தினம் நாங்கள் இந்த கதை சொல்லிக்கிறோம்னா உண்மைக்கு வந்துட்டு Canada வில் இருக்கிற எங்க பிரேமா அம்மா வந்துட்டு உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்துட்டு ஆரம்பத்திலே இருந்தே வந்துட்டு பாசல் அனுப்புறதும் சரிதான், என்னவா இருந்தாலும் உடுப்புகளோ என்னவா இருந்தாலும் ஆரம்பத்திலேருந்து வந்துட்டு எங்க சேனல் திறந்த புதுசுலேருந்தே அனுப்பி கொண்டு ஏன்னாம்மா அவ தான் வந்து எங்க பிரேமா அம்மா. அவ மட்டும் இல்லாமல் நிறைய உறவுகள் வந்துட்டு செய்கிறேன் தான். ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ண வேண்டியது வந்துட்டு எங்க பிரேமா அம்மா தான் இன்றைய நாளில்.
இந்த நாள்
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு நேற்றிரவு அம்மாவை ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தவா, விதுசன் நாளைக்கு பின்னேரமா அதுக்கு நீங்க வந்து வடிவா சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி.
சாப்பிடு.
ஓ என்னன்னு தெரியா நல்ல ஒரு நாள் போல கிடக்க வசந்திருக்கா எங்களை சமைச்சு சாப்பிடணும்னு.
இந்த சனிக்கிழமை
மழை நேரம் என்ன?
இந்த சனிக்கிழமை
இந்த சனி ஐயோ, இந்த திங்கக்கிழமை
நல்லா இருக்கும் திங்கக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை
அப்போ வந்துட்டு திங்கக்கிழமை வந்து சாப்பிட சொன்னுவோம் அம்மா.
நான் வந்துருக்கு.
அம்மாவே வந்துட்டு காசு அனுப்புற காரணம் வந்துட்டு பார்சல் வந்துட்டு அவங்க அனுப்பணுமே நம்ம.
அப்ப பள்ளிக்கும் போயிட்டு வராங்க.
ம்
அது பார்சல் அனுப்பி வந்துட்டு பணம் அனுப்பியிருந்தாங்க. என்னன்னா நீங்க வந்துட்டு 4 பேருமே வந்து சமைச்சு சாப்பிடணும் தான் வந்து வீடியோ போட சொன்னோம்.
சமைச்சு சாப்பிட்டு வீடியோ போட சொன்னோம்.
அப்போ நாங்கள் அதுக்காக தான் வந்துட்டு இதுலேருந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். என்ன உண்மை வந்துட்டு அம்மாண்ட ஒரு விருந்தை வந்து இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன Canada அம்மாண்ட விருந்தை வந்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்னக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்துட்டு விருந்துன்னு சொல்லிக்க எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக தான் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து சமைச்சு சாப்பிட்றது. நாங்கள் மட்டும் இல்லாமல் பெரியம்மாக்கள் அத்தியாக்கள் அவ்வளோ பேர் தான் சாப்பிட்றாங்க.
அது பெரிய
ஆனால் அது வந்து பெரிய விருந்து. இது வந்துட்டு எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு விருந்து, சின்ன விருந்து.
ம்
அப்போ அதை தான் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சனக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கூடன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். என்னென்ன நாய்க்குட்டியே சிரிங்க இருக்கா?
நான்
அது சிரிப்பா பார்த்தீங்களே. சரி ஓகே, இப்போ நான் கடையை காய்ச்சிக்கலாம், உள்ள போய் சமைச்சு பார்த்துட்டு அப்படி சாப்பிடுவோம் என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு பாருங்க, சாப்பிட்றாக்காண்டி மேசையில வந்துட்டு எல்லாம் வச்சு என்னது மேசையில ரெடியாகி வச்சுட்டு நாங்கள் புரிஞ்சுடுவோம். பாருங்க, சாப்பாடு சாப்பிட்ற மட்டும் தான் நான் செட் பண்றதெல்லாம் நான் தான் இதுல இருந்தேன். இன்றைய நாள் பொழுது வந்துட்டு எங்க Canada அம்மாவோட வந்துட்டு முடிய போதுன்னு, Canada அம்மா அந்த விருந்தோட வந்துட்டு முடிய போது அதெல்லாம் வந்துட்டு இருக்கிறோம். அம்மா சொல்லிதான் சொல்ற பிரேமா அம்மா என்னன்னா, அம்மாவுக்கு அந்த என்னன்னு சொல்ற ரெண்டு கரை முட்டை இருந்தா வேண்டி அவிச்சு கொடுக்க சொன்னவா. ஏனண்டா
ரெண்டு காரம் முட்டை ஒரு காரம் முட்டை சாப்பிடலாம்.
ஓ ஏன்னா நீங்க சாப்பிடுற வீதம் வந்துட்டு 100க்கு 25 வீதமா கிடக்குதான்.
ம்.
அதால வந்துட்டு முட்டை வந்து ரெண்டு கருவை கொடுக்க சொன்னோம். அதனால வந்து நாங்கள் வாங்க போனாங்களே இல்லையா அந்த கருவு முட்டை, அது வருஷத்துல ஒருக்கா தானே விடுவாங்க அந்த முட்டை, அதுவும் நாங்க சொன்னதான் தானே.
எங்களை போய்
சரி, அப்படி அங்கால பாத்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே வந்துட்டு அம்மா செஞ்சு வச்சிருக்கா. இங்க பாருங்க, அப்படி அதெல்லாம் போமே.
இல்ல வேண்டாம்,
இங்க சுத்தம் பண்ணாவும். இங்க இறைச்சி கறியை பாருங்க, இங்க இறைச்சி கறியை பாருங்க. அப்படி வந்துட்டு எண்ணெய் போட்டு வேற லெவல்ல இருக்கு. இங்க வேற லெவல்ல இருக்குன்னு. அப்படியே வந்து நீங்கால பருப்பு கறி, பருப்பு கறி மற்ற வந்து வர. ஆமா, என்ன வரையம்மா இது?
போவால
கோவாயில வர. இதுல வந்துட்டு மஞ்சள் சோறு, இங்கே மஞ்சள் சோறு. இது வந்து அம்மம்மாவுக்கு மீன் கறி, முட்டை வாங்கிக்காதே, கரட் சம்பல் எல்லாமே வந்து எடுத்து கிடக்கு.
முட்டை வேண்டாம். ரொட்டி கறியை காட்டு.
ரச்சி கறியை தான் காட்டி இப்போ நான் சாப்பிட்டேன் ரச்சி, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. சரி, இப்போ நாங்கள் வந்து சாப்பாடு எல்லாமே போட போகிறோம் பாருங்க.
போட்டுட்டு காட்டுவோம், போட்டுட்டு காட்டுவோம்.
இல்லை இல்லை போடணும் ஓகே. மங்களம் இருந்தாரு பார்ப்போம்.
எல்லாம்
வடிவான ஓகே ஓகே. இப்போ நாங்கள் வந்து சாப்பாடை போடுவோமே. நம்ம இந்த இதுக்கு போடுவோம் ஃபர்ஸ்ட்.
சத்தம் போடப்படாது.
எங்களோட ஓப்பை வந்துட்டு வாடகை கொடுத்துட்டோம், 2-3 ஓப்பை. என்ன
நீ நல்லா கதைப்பாடா விருசன்.
இதுக்கு போடுவோம்.
அப்படி போட மாட்டேன் நான். போடுவேன் போடுவேன்,
சரி, நாங்கள் பிடிக்க வந்தாங்க பாவம்.
இதுதான் போடுறேன்.
நைன் போதும். ரச்சி கறியை பார்க்க தான் உண்மைக்குமே வேற லெவலில் கிடக்கான். பருப்பு கறி
ஆ
அவனை டீச்சருக்கு நேரம் போடுதா?
விலங்கு
சாப்பிட்டு போ எல்லாரும் சாப்பிடா போக போறீங்க.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சோறு போட்டோம்.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, நான் சாப்பிடல. இன்றைக்கு வந்துட்டு கொஞ்சம் பசி கொஞ்சம் குறைவா இருக்கு.
ரொட்டி ரொட்டி காலம் விருசன் ரொட்டியும் கட்சி பொரியலும் தின்றவன்.
தம்பிக்கு காலம் ரொட்டியும் சாம்பாரும், எனக்கு சில ரொட்டியும் சிக்கன் பொரியலும்.
கரண்ட் தான் நிற்கிறாங்க. என்ன கொடுப்போம்?
என்னது?
எனக்கு கறி போடாம பின்ன போடாம போடுறேன்.
அம்மா உங்களுக்கு சாப்பிட கொலைக்கொலையில இருக்குது. சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பாடு அதையும் போட போகிறோம். அப்படியே சாப்பாடு போட்டு வச்சுக்கிட்டே முந்நூறு கொண்டு வந்து காட்டுங்க. அப்படி கறியோட கறியை மட்டும் பார்க்க போறீங்களே.
கறி விட்டுட்டு ஓ
சரியா? அம்மா வந்துட்டு தன்னை சமையல் வந்துட்டு பார்க்க வடிவா இருக்கணுமா? என்ன?
டீசனுக்கு தம்பி வேலைக்கு கொண்டு வாங்க.
ஓ ஆ வந்துட்டு நல்ல மாதிரி வந்து சாப்பாடு எல்லாமே வந்துட்டு அம்மா போட்டுட்டா. அப்படியே வந்து அவங்க சாப்பாடு தனியாக கொண்டு வந்து காட்டுறோம் கேமரால எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பா அவ்வளோத்தையும் காட்டு சாப்பாடு வேறு லெவல்லாம் கிடக்கு பாருங்க. எல்லாம் பச்சை, எல்லாம் பச்சை பச்சை சிவப்பு மஞ்சள் ரெண்டு வந்துட்டு ஒவ்வொரு கலர்ல இருக்கு. பார்க்க நல்லா இருக்கு. அப்படி நாங்கள் உடனே சாப்பிடுவோம். நம்ம கொடுக்கட்டும் அம்மா சாப்பாடு. தம்பி வயிறு பாரு.
மீன் கறி விடல.
நீங்க தான் அம்மாக்கு.
உனக்கு வேண்டாமா?
எனக்கு வேணாம்.
என்னடா?
அம்மா சாப்பாடு இது.
இந்த கொண்ட கொடு.
அம்மா சாப்பாடு படி வர.
இங்கே கிடக்கும்.
அதுதான் இருக்கு.
அது மீன் கறி வேண்டாம் உங்களுக்கு?
சரி வாங்க. வாங்க.
ஓ.
ஓகே, இப்போ வந்துட்டு சாப்பாடு எல்லாம் வந்துட்டுது. நான் அம்மாவுக்கு இது எனக்கு, இது அம்மாவுக்கு. தம்பி கதிரை போடுங்க. தம்பிக்கு தனியாக தான் போடணும் இப்படி.
வேண்டியே வேண்டாம்.
அது என்ன வந்துட்டு அம்மா அம்மா தான் சாப்பிட. அம்மா நாடகம் போட்டு நம்மளுக்கு நாடகம் நேரம் போடுற மாதிரி.
அது இப்போ சாப்பிட்றேன் நாடகம் போடுவாங்க.
ஏ ஏ நேரம் பார்க்குறீங்களே, நாடகம் முடிஞ்சுதான்.
நாடகம் முடிஞ்சு.
தம்பி கதையான கொண்டாடா. இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு விருந்து தானே. அம்மா கலரை பார்த்தீங்களா? சோறு வருது அவங்க காட்டுறா.
ம்.
எல்லாம் பச்சை மஞ்சள் சிவப்பு
மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு, சிவப்பு.
சோப்பு எல்லாம் ஒவ்வொரு கலர்ல கிடக்கேன்னு.
மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு, சிவப்பு.
அம்மா அப்படி வாங்க கொஞ்சம். ஓகே, அப்படியே வந்துட்டு நாங்கள் சாப்பிடல பார்ப்போம் என்ன. இப்போ வந்துட்டு சாப்பாடு எல்லாமே வச்சாச்சு. நம்ம வந்து நடக்குது.
ஓ,
இப்போ வந்து சரியான முறைக்குமே வந்துட்டு மின்னி கொண்டு இருக்கு.
அங்கே கூடுவோம்.
நான் மீன் முழங்க நான் ஓடிடுவேன் போன பக்கத்தை வச்சிருக்கோம் ஓட்டியா.
சரி, எல்லாம் சாப்பிடுறீங்க, கை கழுவிட்டீங்களே?
ஓ, நாங்கள் கடைக்கு போட்டால் நாங்கள் புசினிக்க.
கழுவி நான் கூட்டி வந்து முகாம்.
குசினிக்கு கழுவிட்டீங்களே?
ம்.
நாங்கள் சாப்பிடுவோம். நமக்கு வந்துட்டு கச்சி கறிக்கு ஒரு கட்டுப்பு கறி இருந்தால் தான் போதில்ல அவ்வளோ. கச்சியை வந்துட்டு நம்ம இந்த முறை அவிச்சு காய்ச்சிருக்கீங்க. நம்ம
அப்படின்னா
நல்லா கச்சியை தனியாக வேண்டி போட்டு அவ்வளோத்தையும் அவிச்சிட்டு திருப்பி அதை வெட்டி காய்ச்சிது.
ஆ சமைச்ச எனக்கு தெரியாது, சமைக்காம உனக்கு தெரியும்.
ம் ஆ
நாங்கள் பிரேமா அம்மா வேட்டா இப்படித்தான் சமைச்சு கொடுக்கணும்.
ம்
என்ன?
அவ அங்க இருந்தோண்டு எங்களுக்கு சமைச்சு தரா, சமைச்சு சாப்பிட சொல்லி.
ஆ, இப்போ வருவாங்க என்ன?
அவ இங்க வர நாங்க சமைச்சு கொடுப்போம். ம்.
ம்
ஒரு வீடு.
ரெண்டு வண்டி வச்சு சமைச்சு கொடுப்போம்.
பிளேன் செய்வாடுதான்
வீட்டை வேற
ம்.
வருவோம்.
ரெடி பண்ணினம்மா.
ம்.
நீ போ எனக்கு.
அடுத்து
ம்.
சாப்பிட மதியம்.
ஓகே, இப்போ வந்துட்டு வீடியோக்காக வந்து ஆக்கள் என்ன சொன்னா கௌதம் தானே.
ம்.
அவன் சாப்பிட்டியே?
ஓ.
என்ன சாப்பிட்ட நீ?
லட்டு.
அந்த கடை அம்மா ராத்திரமா.
லட்டு சாப்பிடுவான்.
அவங்க சோறு வாத்து.
இந்தாடா சாப்பாடு.
யாருக்கு? இங்கே ஊட்டி விட போறீங்களா?
ஊட்டி விடணுமா?
சரியா? ஆ.
ஆ.
நானும்
கடிவாடு.
மீன் மணக்குது. அவன் தம்பி தான் கொஞ்சம் கவனிக்க கேட்டா என்ன நீ அந்த நோ பிராண்டு இது வேணும்.
எல்லாருக்கும் தெரியும் தம்பிக்கு நான் சாப்பாடு செஞ்சு தான் போடுறேன். நான் வந்து இந்த வீடியோ காணி தான் தம்பி இருந்து தான் சாப்பிட்றான்.
ம். ஒரு நாளும் மாதிரி தான் விடும்.
ம்.
இல்லை வேண்டாம், எல்லாம் பாசம் கூட. காலமே அம்மா ரொட்டியும் சுட்டு போட்டு எனக்கு ரொட்டி வேண்டி ஒரு அந்த வேண்டி ரஜியில பொரிச்சு.
உன்னை போல யாரும் முன்னே இருக்கிற பொடியனுக்கும் 7 மணிக்கு முன்னம் பள்ளிக்கூடம் போறதுக்கு நான் ரொட்டி சுட்டு சாம்பார் அடிச்சு கொடுத்து தான் விட்டேன்.
ம். அந்த ரொட்டியும் சாம்பார் எனக்கு ரொட்டி பொரிச்சு அப்புறம் ரஜ்ஜி வேண்டி பொரிச்சு ஈரல் வேண்டி பொரிச்சு அப்புறம் அந்த
சும்மா பருப்பு வைத்தாலே நிற்கிறா.
இந்த ஊரில் உள்ள சாப்பாடு.
நீ நம்ப என்ன செஞ்சு அவன் பருப்பு வைக்கிறான்.
இங்கே இந்த சின்ன சின்ன காலை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. என்ன செய்ய அம்மா?
நீ சாப்பிட நான் சொல்லிட்டேன்.
ஆ.
ஒரு புரியும் சொல்லாம சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. பிரேமா என்ன பார்க்க
ஒரு குறையும் இல்லை. என்ன?
ஒரு சொல்லி நான் ஒரு சொல்லிட்டேன்.
ஆ, என்னதான்?
தம்பி இங்க அம்மா நாடி சோறு சாப்பிட்டு
என்ன
அவியல.
நீ சொல்லாதாளடா.
இவன் டீசன் எப்போ நான் சொல்லிப்பாங்க எல்லா சாப்பாடு தரமா சொல்லுவான்.
அப்படி இல்லை, அவன் தானா போறோம். நீ தேவையில்லாம தான் கொண்டு இருக்கிற.
ஆ, சாப்பாடு வரல வீட்டை தோட்டாங்க இல்லை அஞ்சு ஆனால் வந்து கட்சி தொடங்கி ஆ.
அண்ணா பார்த்து பார்த்து ராத்திரி சொன்னவா, ரஜ்ஜி வண்டி காய்ச்சுங்கோ, மீன் வண்டி குழம்பு வையுங்கோ, பருப்பு வெள்ளைக்கறி வையுங்கோ, சம்பல் போடுங்கோண்டவா.
ஆ. ம். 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 ம்.
நான் ஒரு வர கூட.
பார்த்துட்டு இருப்பேன்.
அம்மா வந்து என்ன திடீர்னு ஆசை வந்தா?
ம்.
இப்படி முழங்கு ஆமா டியூஷன் பண்ண போறாங்க போனா.
ஆமா. அது ஆமா.
என்ன ராசம் வந்துட்டு நம்ம.
நம்மள வாண்டக சொன்னவா?
ஆ.
மிஷன் தனக்காக இவ்வளோ வேலை செய்தான் தனக்கு.
ம்.
கடையில் சாப்பிட சொல்லிச்சுன்னா சாப்பிட மாட்டானா?
ம்.
அப்போ வீட்டில் சமைச்சு எல்லாரும் சாப்பிடுவோம்.
நான் வந்து ஒரு வேலையா வழியில போனேன்டா உங்களுக்கு வந்து மேற்கட மாட்டேன். அந்த வேலையை எப்போ முடியும் மட்டும் தான் பார்த்து வந்து பண்ண தவிர எனக்கு சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்க மாட்டேன். அந்த வேலையில முடிச்சு போட்டு தான் நான் செய்வேன். அது பழக்கத்திலே வாழ்ந்துட்டேன். நல்ல வழக்கமா அம்மா சொன்னோம்.
இப்போ
அவன் சொல்ல காணையில இந்த உள்ள சொல்றேன் இந்த செம்புலாம் இல்லை சொல்றாங்க. உள்ள சாப்பாடு.
ம். உப்பு கட்டுட்டாங்க.
எங்க?
என்னங்கடா?
உப்பு.
உப்பு கக்கியான்.
அம்மாவோ கடைசியாக என்னன்னாலும் சொல்லுவா.
ம்.
அப்படிதான் நல்லா சொல்லுவாங்க. அம்மா ஒரு குறை இருக்கும்.
என்னடா ஒரு குறை இருக்கும் சாப்பாடுல, இல்லாட்டா சாப்பாடு சமைக்காது.
ம். இன்றைக்கு ஜமிக்காது இந்த அரிசி
ம்.
பொன்னி அரிசி.
ம். அம்மா அப்பா கொஞ்சம் முன்ன வாங்க போனீங்க.
அந்த உப்பு.
அந்த ஊருக்கு போனோம். காசு இருக்க காசு வந்துட்டு எடுக்கல அன்னைக்கு.
அம்மா அந்த பேங்க்ல வச்சு ஒன்று ரெண்டு சம்பளம் வந்தா போயிடலாம்.
ம்.
அம்மா இப்போ பென்ஷன் ஆகும் என்ன?
ம்.
அதை நான் சாப்பிட்டு ஓகே. எங்களுக்கு வந்துட்டு இந்த எலும்பை பாருங்க, இதான் வந்துட்டு நல்லி எலும்புன்னு சொல்றது. இந்த எலும்பை வந்துட்டு வயசு போனாங்க சாப்பிட்டாலாம் அவைகளுக்கு வந்துட்டு அந்த முறிஞ்சு முறிஞ்சு கிடக்கிற இந்த சின்ன சின்ன எலும்புகள் எல்லாம் வந்துட்டு பொருந்துமா சொல்லினேன். அதால வந்துட்டு நான் அம்மா கொடுக்க போறேன். கடைங்க இங்க வாங்க, என்ன இங்க கிட்ட வாங்க,
அடி வாங்க
கதையை கேளுங்க. இதை வந்து நீங்க சாப்பிட மாட்டீங்க. இதை என்ன செய்யணும்?
நான் சாப்பிடல.
அந்த நீங்க பாலை ஊத்துங்க சாவி, அதால குத்தி போட்டு உமியும்.
ம்.
உமிஞ்சாலும் அந்த சின்ன சின்ன எலும்பு உடைஞ்சிருக்குமா வயசு போனாங்களுக்கு, அதை சாப்பிடணுமா.
ம்.
நெல்லி எலும்பு முள்ளி எலும்பு.
அப்ப எனக்குமே வந்துட்டு கொஞ்சம் வயசு
அடே அதடா ஊர்கோழியடா பேமிரடா.
என்ன வேணாலும் கோழி தானே. அதால வந்து நான் சாப்பிட போனேன். என்னண்டா எனக்கு வந்துட்டு ரெண்டு எலும்பு சைட் பக்கம் முறிஞ்ச மாதிரி கிடக்குது. அதால வந்து சாப்பிட்டா பொருந்திக்குமா.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
முன்னும் கறி எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுவோம். டேஸ்ட் பண்ணிட்டு உள்ளுக்கு ஈரல் இருக்கு, சின்ன சின்ன ஈரல்.
ஓ, நான் அதான் நான் இது போல சப்பி சப்பி கீழே ஓட்டுனேன்.
எங்க ஈரல் கிடக்குன்னு இந்த நேரம் போதும் அவன் கொழும்பு.
சரி, இவன் நாங்கள் வந்துட்டு சாப்பிட பார்ப்போமே.
நோ.
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துப்பீங்க. இன்றைய நாளில் வந்துட்டு இந்த பிரேமா அம்மாவில் வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டாங்க. நமக்கு வந்துட்டு அம்மா கூட பிரேமா அம்மான்னு சொல்ல போறது இப்போ பிரேமா அம்மா அம்மா அவளை சாப்பிட்டுக்கோம்.
அம்மா அவதான் இன்றைக்கு நான் அந்த வெள்ளை சோறு தின்னுறேன்.
ஏன்டா பழமே வெள்ளை ஜூஸ் செஞ்சுட்டு இருக்காங்க வீட்டு.
ஆ சாப்பிடுறேன்.
ம். அப்போ அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு நான்
நன்றி.
இப்போ கொஞ்சம் முன்னாடி செஞ்சது உங்களுக்கு.
விற்கினது அப்பா அவ நினைச்சிருப்பா.
நினைக்கிறேன். நான் சொன்னேன் நம்ம அங்கே சாப்பிட கோல் பண்ணுவோம்னா நான் அங்கே டைம் வந்து வித்தியாசம்
விடையடா, அவ பாவம் படுக்கட்டும் மேலாது.
வெளுக்கக்கூடாது. தம்பி என்ன சொல்ல வேண்டும் அம்மாவுக்கு?
நன்றி.
என்ன நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி.
அன்றைக்கு வந்துட்டு எங்களை பிரியம்மா அம்மாவில் வந்துட்டு இறைச்சி கறி விருந்தானே போயிட்டு உங்களுக்கு வந்து பேர்ல இல்லை. நான் சமைக்கிறது அதையும் பார்த்துருப்போம். உங்களுக்கு வந்துட்டு டைம் காணாதால வந்துட்டு அப்படியே விட்டாச்சுது. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு பிரேமா அம்மாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி உண்டு. எங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு இந்த எங்களுடைய நாள் வந்துட்டு விருந்து வந்துட்டு செஞ்சிருக்காங்க.
அவ வீட்டுல இருந்து சமைச்ச மாதிரி சமைச்சு தந்துருக்கா.
கண்டிப்பா அம்மா அந்த கையால் சாப்பிட மாதிரி கிடக்கு இன்றைக்கு. ஓகே, இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வாவ், இப்பதான் சொல்லியிருக்கிற அம்மா கையால் சாப்பிட மாதிரி இருந்தா அவ சமைச்ச நான் சமைச்சுக்கன்னு சொல்றேன்.
என்ன செய்ய தம்பிக்கு தான் அந்த வேர்த்து கொண்டு இருக்கு. தலைமுடி கொண்ட கேட்டு நான் வாடா கட்டுவோம்னு சொல்ல தம் வளர்த்து பின்னால கொண்ட கட்ட போறேன். நான் அப்படி கட்ட போறீங்களா? கால் கட்டி கையில உனக்கு.
இல்லையா, இப்ப வீசுல கரையை கண்ணி பட்டி கொண்டாந்து
நீங்க செல்லாத
மழை வந்து மழை வந்து.
சரி, அப்படி நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். உங்க சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் அப்படின்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.